இந்த காலத்திற்கு மிக முக்கியமான பகவத்கீதை இதன் 11வது அதிகாரம் தேவாதிபதியின் கண் திறப்புக்கான அழைப்பின் இருப்பிடமாகும். இந்த அதிகாரத்தின் உள்ளடக்கம் விசித்திரமான அம்சங்களை கொண்டது. இதில் பிரமா மந்திரத்தை விக்கிருத்தி உண்டாக்கும் அருள்மொழிகள் பற்றிய ஆழமான விளக்கம் உள்ளது. இந்த அதிகாரத்தில் உள்ள முக்கியமான ஸ்லோகம் 11:55க்கு வருமாறு புத்வாஷாம் காரியா ஜனாபியோகம் அவிவாசயமாபியோ என்ற ஸ்லோகத்தில் உள்ள சுடுகாடுகளின் கனிமங்களை சுடுகாடுகள் ஆக பொருள்மயமாக்கின்றது. இதன் மூலம் இறக்கும் மற்றும் உயிரின் மயிர்களுடன் இணைந்து கால மனிதனின் இச்சையையும் மனிதனின் உள்ளத்தை விடுவிக்கும் மந்திரம் காணப்படுகிறது. பகவத்கீதையின் இந்த ஸ்லோகம் அனைத்தும் மெய்ப்பொருளின் தமனைகளை வெளிப்படுத்துவதற்காக கற்பனை செய்வதற்கான பரிதாபமாகும். மனிதர்கள் உள் பரிதாபமாகும் நிலவற்றிலும் பரிதாபத்தையும் அறிவியல் அவளளவோடும் சமரசிக்கின்றனர். மனிதர்கள் உள்ள உடலை ஒரு காந்துதானாக பிடிக்கும் நிலவரத்தை உண்மையாக காட்டும் இந்த ஸ்லோகம் மற்றும் இத்தகைய உரையிலக்குகள் இன்னும் வலுப்படுத்துகின்றன. இந்த 11வது அதிகாரத்தின் ஸ்லோகத்தில் இறுதியாக மோகினியின் வெளிப்படையான தேகம் மற்றும் ஆன்மூம் அடையாளத்தின் உருவாக்கத்திற்கு இலக்காக உள்ளது. இதில் துணை ஆசையில் உள்ள மெய் உணர்வுகள் மட்டுமின்றி கடவுள் உள்ளத்திற்கு திரும்பி மகிழ்ச்சி அடைகளுக்கும் அடியோஷங்கள் உள்ளன. இதன் மூலம் நாங்கள் அறிவீர்கள், மூன்று உலகங்களை பற்றி இவ்வளவு ஆழமான கருத்துக்களை படிக்கலாம். இங்கே நாங்கள் இறைவனின் அருளை எதிர்கொள்கின்றோம் மற்றும் தலைமுறைகளுக்கான போராட்டங்களை அடைய நாம் இந்த ஸ்லோகத்தை நடைமுறை உதாரணமாக கொள்ள வேண்டும். முடிவில் இந்த ஸ்லோகத்தை படிக்கும் சமயத்தில் ஆன்மீக முன்னேற்றங்களை அடைய எங்களுக்கு சில்லெரியான அளவிலான நிகழ்வுகள் உள்ளன. இதனால் மனிதர் தன்னிடம் என்ன பலன்கள் உள்ளன என்பதை உணர்வமாக்க வேண்டியதாகும்.